எப்பா எதுக்கு தான் இப்படி பஸ்ஸை போட்டு இந்த உருட்டு உருட்டுறாங்கன்னு தெரியலையே.
ராத்திரி ஆகி போச்சு இல்லைங்க. அதுவும் இல்லாமல் காட்டெருமை யானைன்னு இருக்கும். அதனால அப்படிதான் ஸ்லோவாக தான் போவாங்க.
பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போறது நேரம் காலமா போயிருந்திருக்கலாம். என்ன பண்றது, வண்டியை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். இதுக்கு பெசாட்டுக்கு இன்னொரு வண்டி இருந்துச்சு பாரு, இதுக்கப்புறம் அதுல ஏறி இருந்தா கூட இந்நேரத்துக்கு கூட்டிட்டு போய் விட்டுருப்பான் போல இருக்கு.
அப்பா, அந்த பஸ் நம்மள ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு போனுச்சு பாத்தீங்களா? சரி சரி, அதான் வந்துட்டோம்ல.
இன்னைக்கு ஒரு நாள் இதுலயே ஓடி போச்சு. நாளைக்கு பேசி முடிச்சுட்டு நாளைக்கு எப்படி இதுங்க கிளம்பவும் கிளம்பாதுங்க, என்ன பண்ண போறோம்னு தெரியல. போ
கிளம்பலன்னா இங்கேயே விட்டுட்டு போக வேண்டிதான். ஐ ஜாலி. இங்கிட்டு இடம் இருக்குல்ல, உட்காரலாம்ல, ஏன் நின்னுக்கிட்டே வாரீங்க?
இருக்கட்டுமா, அப்புறமேட்டுக்கு ஸ்டாப்பிங் வந்துருச்சுன்னா தட தட தடன்னு இறங்கணும். பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு நீ எப்படி எந்திரிப்ப? அதான்
வீட்ல இருந்து கிளம்பும்போது நான் ஜன்னல் பக்கம் உட்காரேன் ஜன்னல் பக்கம் உட்காரேன்னு அப்படி ஒரு சண்டை போட்டுக்கிட்டு வந்தேன். ஒரு 10 நிமிஷம் தான் அந்த ஆர்ப்பாட்டமெல்லாம். அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சானா வீடு வந்தாலும் எந்திரிக்க மாட்டான். சேட்டை பிடிச்ச பையன். தூங்குனா மட்டும்தான் இவனை ரசிக்க முடியும். மற்ற நேரமெல்லாம் மைய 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 மையன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பான்.
அம்மா எனக்கும்மா.
இங்க வா.
எம்மா தம்பி சரியான வாளுதானம்மா? எம்மா இவன் தூங்கும்போது மட்டும்தாம்மா வாயை மூடிட்டு தூங்குறான். கொஞ்சம் முழிச்சான்னு வையே வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருக்காமா. அவங்க டீச்சர் எல்லாம் டேய் வாயை மூடுறா அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அப்பயும் இவன் கேட்காம பேசிக்கிட்டே இருப்பாமா.
உன் தம்பி பிறந்தப்பெல்லாம் 3 வயசு வரைக்கும் பேசவே மாட்டான். என்னடா பையன் பேசவே மாட்டேங்கிறானேன்னு சொல்லி நாங்கள் போகாத கோயில் இல்லை, கட்டாத மணி இல்லை, எல்லா கோயிலையும் போய் கட்டுவோம். உங்கள் ஆச்சின்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் மணி கட்டிட்டு வரும். நீ பேசு மணி கொடு, நான் ஓசை மணி தரேன்னு சொல்லி.
அப்படியெல்லாம் கட்டினதுக்கு தான் இன்னைக்கு வாய் கிளிய கிளிய அடிக்கிறான். ஏம்மா
<laughs>
ஆடிட்டே வராதம்மா, கீழே கீழே விழுந்துருவ. பிரேக் எதுவும் போட்டாங்கன்னா நல்லா புடிச்சுக்கோ கம்பிய.
சரிப்பா.
மணி 7 ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் பஸ்ஸை காணா. எப்பயும் 6:30 மணிக்கெல்லாம் வந்துருமே. இருட்டு வேற கட்டிக்கிச்சு, பிள்ளைங்க வேற எங்க இருக்காங்க என்னன்னு தெரியல. இந்த போனு வேற டவரும் கிடைக்க மாட்டேங்குது. மேல வந்தா வேற டவரும் கிடைக்காது. எங்க இருக்காங்கன்னு வேற தெரியல. கிளம்புன நேரத்துக்கு இந்நேரத்துக்கு வீட்டுக்கே வந்திருக்கலாம்.
தெரியலையே.
மணி இவ்வளோ நேரம் ஆகி ஆளை காணாமே.
இந்த இடத்துல இருக்க கிளையெல்லாம் நாளைக்கு வெட்டி விடணும். இனி எல்லாம் மழை காலம், எல்லாம் கம்பளி புழுவா வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வீடு முழுக்க கம்பளி புழுவா கிடக்கும். இந்த பிள்ளைங்க வேற ஒரு இடத்துல உட்காராதுங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டும் ஓடியாந்துக்கிட்டும். மேலே கீது பிள்ளைங்க மேலே ஏறி போச்சு அவ்வளோதான், பிச்சை எடுத்துரும் அரிப்பு. ராத்திரி நேரத்துல வேற வெட்டக்கூடாது. சரி வேண்டாம், எதுக்கு ராத்திரி நேரத்துல வெட்டிக்கிட்டு, நாளைக்கு எதுவும் பார்த்துக்குவோம். ஐயோ பூமாரி, உங்க மாம்ஸ் வேற வெளியவே நிக்கிறாரே. இவர் வெளியே நின்னாலே டேஞ்சர் ஆச்சே.
ஏன் சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்க? போ.
ஏற்கனவே நான் உன் கூட பேசினாலே உங்க மாம்சுக்கு பிடிக்காது. அது என்னமோ தெரியல, சின்ன வயசுலயே என்னை கழுத்தை பிடிச்சி ஒரே தூக்க தூக்குன ஆளாச்சே. இன்னைக்கு வேற நானும் நீ ஒன்னா வாரோம். இன்னைக்கு என்ன என்ன கிளி கிளிக்க போறாருன்னு தெரியலையே.
டேய் எங்க மாமாலாம் ரொம்ப நல்லவர்.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லவர் தான்.
போடா, அவருக்கு இது பார்த்தா எதுவும் தப்பா எடுத்துக்க போறாரு.
ஐயோ கையில வேற கத்தி வச்சிருக்காரு. சும்மா இருந்தாலே கையை அவருக்கு வீச்சருவா, இதுல வீச்சருவா வேற கையிலே வச்சிருக்காரு. இன்னைக்கு என்னை குத்தி கிளிக்காம விட மாட்டார் போலயே.
சும்மா ஓட்டாத போ.
என்ன பூமாரி, மதுரை வீர கணக்கா உங்க மாமா அருவாவோட நிக்கிறாரு.
சும்மா என் மாமாவை அப்படி இப்படின்னு ஓட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கோத்து விட்டுருவேன்.
அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைண்ணே. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் மீட்டிங்கு, அதான் வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வந்துடுறேன். எங்க வார? இல்ல வீட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்டுக்கு போயிட்டு நீ எதுக்கு இங்க வர? அது வந்து அருவா கொஞ்சம் சொன கம்மியா இருக்கு, சாண புடிச்சே ஆகணும். ஐயோ ஏ பூமாரி, நீ என்ன அப்படியே பாத்துக்கிட்டு நிக்கிற? நீ சொன்னனால உன்னை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டேன். சொல்லு வாயை திறந்து.
ஐயோ மாமா, நான் தான் மாமா கூட்டிட்டு வந்து விட சொன்னேன், டைம் ஆயிடுச்சுன்னு.
அம்மா, கண்ட கண்ட காவாலி பயல்கள் கூட எல்லாம் வரக்கூடாதுமா, காலம் கெட்டு போய் கிடக்குது சரியா? உனக்கு ஏதாவது ஒரு அவசரனாலும் இந்த மாமனுக்கு போன் போடு, நான் வண்டி கட்டிக்கிட்டு வந்துடுறேன். என்னது மாட்டு வண்டியா? என்ன என்ன சும்மா ஜாலி ஜாலியா அப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா முடிஞ்சிடும் ஜோலி. எங்க புள்ளைகிட்ட கொஞ்சம் விலகியே இருக்கணும். எப்படி விலகியே இருக்கணும்? ஏதாவது வித்தை காட்டணும்னு நினைச்சு இந்த குஞ்சு தாடி இருக்கு பத்தியா, அதை கையோடு வெட்டி எடுத்துருவேன். எப்படி வெட்டி? எம்மாடி உள்ள போமா, நான் பாய் சொல்லி அனுப்பிக்கிறேன்.
சரிங்க மாமா. உயிர் எருமை அப்படியே நின்றுட்டு இருக்காமா போ.
என்ன இங்க சத்தம்? அப்புறம் என்னப்பா? வேற ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுக்கு போறேன், வீட்டுல அம்மா தேடுவாங்க. சரி சரி கிளம்பு. முறுக்கு மீசக்காரன் பாடா படுத்தி எடுக்கிறானே. ஐயோ ஐயோ.
என்னடா இது, இன்ன வரைக்குமா பஸ் வருது? பிள்ளைங்க இவ்வளோ நேரம் ஆகி ஆளையே காணோமே. காலையில வெள்ளனையே பயணம் வைக்கிறேன் நாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். வாராங்களா என்ன? இல்ல ஒருவேளை பொய்ய கீது சொன்னுச்சுங்களா அந்த பிள்ளைங்க விளையாட்டுக்கு இது வாரேன்னு? இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன்னு போன மனுஷனையும் ஆளை காணோமே. ஒருவேளை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கிட்ட போய் நின்று பேசிக்கிட்டு இருக்காரோ? இருக்கும் இருக்கும். இந்த ஆளு எங்கிட்டு போனாலும் வெள்ளனையே வரமாட்டார். அங்க போய் நின்று பேசவும் இங்க போய் நின்று பேசவுமாவே இருப்பாரு.
நாசமாக்கா.
வாமா மீனா, என்னக்கா தலைக்கு ஒரு ஸ்கார்ஃப் கூட கட்டாம அப்படியே கொட்டுற பணியில நின்னுகிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களா ஊர்ல இருந்து வரேனாங்கம்மா, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அதான் சரின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். கூட்டிட்டு வரேன்னு போன மனுஷனையும் ஆளை காணோம். நானுமே மதியானம் போன் பண்ணேன், எங்கப்பா இருக்கீங்கன்னு. இந்த வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதான் சரி பிள்ளைங்களா வீட்டுக்கு வந்திருக்குங்கன்ட்டு தான் ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். நானும் அதுக்கு தான் பிள்ளைங்க வருங்க வருங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் சாப்பாடுலாம் செஞ்சிட்டீங்களாக்கா? இல்லை நான் ஏதோ அங்கே செய்யட்டுமா? இல்லைம்மா, காலையிலே பிள்ளைங்க நாட்டுக்கோழி தான் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாரு. நானும் சமைச்சு வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் பிள்ளைங்களை காணோம். ஒவ்வொரு நேரம் இந்த பஸ்ஸு லேட்டாக தாக்கா வருவான். அதுவும் இல்லாமல் இந்த மழை வேற வந்துட்டு அங்கங்கே இதாக கிடந்துச்சுல்ல, அதனால கொஞ்சம் தாமதமாக தான் வருவான். நேற்றுமே பஸ்ஸு லேட்டாக தான் வந்துச்சு. அப்படியா, சரி சரி. நமக்கு எங்கம்மா தெரியுது, நம்ம வீட்டோடையே தான் கிடக்கும், வெளியே எங்கிட்டும் போகிறதில்ல. நம்மக்கிட்ட பெரிய வண்டி இருந்துச்சுன்னா கூட இவர் சொன்னால் அவர் கூட்டிகிட்டு வந்திருப்பாருக்கா. நம்ம வீட்டு ஸ்கூட்டி அப்படியெல்லாம் அத்தனை பேரும் வர முடியாதுல்ல. அதனால என்னம்மா பஸ்ஸில் தான் வராங்கல்ல, வந்துருவாங்க வந்துருவாங்க, பார்ப்போம். சரிக்கா, வீட்டில் வேற நான் அப்படி அப்படியே எல்லாம் கிடக்குது. இந்தா என் வீட்டு சீமாட்டி அப்படியே வந்தோடனே மல்லாந்து படுத்துருவா, போனை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு வரேன், எனக்கு உடம்பு வலிக்குதுன்னு. நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன், அப்புறமேட்டுக்கு எதுவும் வரேங்க்கா. ஆ சரிம்மா, சரி போய் பார்ப்போம். அவரும் பசியோட வருவார். இன்னும் ஒன்றும் ஆக்கலை, வேலை விட்டு இப்போதான் வந்தேன். ஏன் காட்டில் இவ்வளோ நேரம் என்ன வேலை? இல்லைக்கா, இன்னைக்கு அந்த சாந்தி பட்டறையில் தான் வேலை. ஏன் காட்டில் இலை இல்லையா?
இலைலாம் கிடக்குதுக்கா, போய் எடுக்கணும். இந்த ஃபேக்ட்ரியில் ஆள் பத்தல, இன்னைக்கு ஏதோ ஆர்டர் கொடுக்கணும், ஆள் வேணும்னு சொல்லிட்டாங்களாம். அதனால போனேங்க. வீட்டில் இருந்தாலும் யாருக்கா 700 ரூபா காசு தருவா? அதான் சரி ஒரு நாள் ஆர்டர்னு போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன். சரி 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 வாரங்க. போயிட்டு வாமா. எத்தனை மணிக்கு வருதுங்கன்னு தெரியல இந்த பிள்ளைங்க. உடனே தண்ணின்னு தான் ஓடி வருங்க. வந்தோடனே பச்சை தண்ணி எடுத்து குடிச்சு போடுங்க. போய் தண்ணியை காய போடுவோம்.
இந்தா பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. அங்க பாரு மாமா நிக்கிறாங்க.
எப்பா ஒரு வழியா பஸ் வந்துருச்சப்பா.
ஆஹா, பையனை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த பையன் எடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் முன்னே இறங்குங்க, நான் வரேன்.
வாங்கடி என் தங்க புள்ள, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் தாத்தா. ஆச்சி வரலையா?
ஆச்சி வீட்டுல இருக்காங்க, உங்களை கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் வந்தேன். எங்கம்மா அவங்களாம்?
தம்பி தூங்கிட்டான், அதனால தூக்கிட்டு வராங்க.
என்னம்மா மைனர் தூங்கிட்டாரா?
ஆமாம்ப்பா, அவன் தான் வீட்டுக்கு வந்தாதானே எந்திரிப்பான். ஏறும்போது தூங்குனதுதான். நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு இவ்வளோ நேரம் நானும் பாத்துக்கிட்டு நிக்கிறேன், ஆளையே காணோம்.
எங்க மாமா இந்த பஸ்ல ஏறி வெள்ளனையா வந்திருக்கலாம்னு பார்த்தா 2 மணி நேரமா ஓட்டுறாங்க. அப்பா, இதுக்கு நம்ம மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டே வந்துடலாம் போல இருக்கு. அப்படி ஆகி போச்சு பாருங்க.
அப்படியா? சரி சரி மாப்பிள்ள, ஏதோ புது டிரைவர் எதுவும் மாத்தி இருப்பாங்க.
தாத்தா, நீங்க எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
சீதா,
உங்களுக்கெல்லாம் நாட்டுக்கோழி பிடிக்கும்னு ஆக்கி வச்சிருக்கோம்மா. வாங்கம்மா வீட்டுக்கு போவோம். அங்க உங்க ஆச்சி வெளியவே நின்னுகிட்டு இருப்பா, இன்னும் பிள்ளைங்கள ஆளை காணமேன்னு. வாங்க வாங்க மடி பைய குடுமா, நான் தூக்கிட்டு வரேன்.
இருக்கட்டுமா, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க.
குடுமா நான் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, நீங்க போங்க. எங்க அந்த மூட்டையை எடுக்கல பாருங்க, மறந்துட்டே வந்துட்டீங்க.
ஆமா பாரு, அதை மறந்துச்சு பாரு. இரு இரு, நான் அந்த போய் எடுத்துட்டு வரேன்.
வாங்கடி வாங்கடி, என் தங்க புள்ள வாங்கடிங்க. கண்ணுக்குள்ளேயே இருந்தங்க எடி தங்கம். சீதாம்மா ஓடியா ஓடியா. ஆச்சியை பார்க்கணும்னு பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட்டு வந்துட்டீங்களா நீங்க? அதெல்லாம் கிடக்கட்டும். இது என்ன மூஞ்சியே தெரியாத அளவுக்கு மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கண்ணாடி போட்டிருக்க நீ. இந்த கண்ணாடியை கழட்டு சாமி. அப்படியா? சரிடா சரிடா, கழட்டுங்கடி தங்கம் முகத்தை பார்க்க. ஐயோ, பிள்ளைங்கெல்லாம் கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சுங்க. எப்ப நீங்க கூட்டிட்டு வருவீங்கன்னு பாத்துக்கிட்டே இருந்தோம். இந்த தீபாவளிக்கு தான் பிள்ளைங்களை வந்து ஒரு எட்டு பார்க்கணும்னு தோணிருச்சு. எங்கம்மா இவர் ஊருக்கு கிளம்பலான்னு பயணம் வச்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் நான் ஊருக்கு வரேன் நான் ஊருக்கு வரேன், ஆச்சி தாத்தா பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரே இடம். அப்புறம் வேற சரி பிள்ளைங்க ஏங்கி போயிடுங்கன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் கூட்டிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். சரி ஒரு நாள் தானே வந்துட்டு போட்டுன்றதை கூட்டிட்டு வந்துட்டோம். சரி சரி எல்லாரும் இருங்கம்மா, நான் போய் இந்த காப்பி வச்சு எடுத்துட்டு ஓடியாடுறேன்.
ஆச்சி எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஆச்சி எனக்கும் ரொம்ப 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 பசிக்குது.
ஆச்சி எனக்கு லெக் பீஸ் வேணும். லெக் பீஸ் இருந்தா தான் நான் சாப்பிடுவேன்.
வீட்டுல இருந்து வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தோம், வந்தோன்னே என்ன வேலை பாக்குதுங்க பாத்தியா ரெண்டும்.
அதை நீங்க சொல்றீங்க, கம்முனு இருங்க சொல்லிட்டேன். சரி சரி வாங்க, உங்களுக்கு எல்லாம் லெக் பீஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
காப்பி எல்லாம் ஒன்றும் வைக்க வேணாம், எல்லாம் பசியோட வந்திருப்பாங்க, போய் சாப்பாடு எடுத்து வை போ.
அந்த எடுத்து வைக்கிறேங்க. வாங்கடி தங்க பிள்ளைங்களா.
உட்காருங்க.
எம்மாடி, உள்ள கைலி இருக்குமா? உன் தம்பிக்கு எடுத்துட்டு வந்து கொடு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
அதெல்லாம் வரும்போது தான்ப்பா கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்தா என்ன, நம்ம வீட்டுல இருக்கிறத எடுத்து குடுமா, எடுத்து குடு போ.
அவர் கத்த மாட்டாருப்பா.
என்ன நீங்க போங்க.
கொஞ்ச நேரம் ஆகட்டும் மாமா, கட்டிக்கிறேன்.
அடடடடா, குளிருக்கு இதமா இருக்குது, என்ன சுகம்.
ஏய் எரும மாடு, நீ மட்டும் பலாக்கட்டையில உட்கார்ந்திருக்க, அது என்னோட பலாக்கட்டை, முதல்ல எந்திரி.
நான் முதல்ல வந்து உட்கார்ந்தேன்.
ஏய் நீ இப்ப வந்தவன், ஆனா நான் எப்ப இருந்து இங்க உட்கார்ந்திருக்கேன் தெரியுமா? ஒழுங்கா இப்ப எந்திரிச்சிரு, இல்லனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எந்திரிச்சிருடா, அப்புறம் அடிச்சு புடுவேன்.
முடியாது, எந்திரிக்க முடியாது.
வந்துரு வந்துருன்னு.
ஏ விடு, நான் வர மாட்டேன். விடு.
இப்ப மட்டும் நீ வரலன்னு வச்சுக்கோ, உன்னை தர தர தரன்னு இழுத்துட்டு போயிருவேடா.
முடிஞ்சா பாத்துக்க, என்னை இந்த இடத்துல இருந்து நீ நவுத்த முடியாது.
வாடா இங்க, என்ன இது? எனக்கு தானே வேணும். நான் என்னோட பலாக்கட்டை. ஐயோ ஐயோ ஐயோ, வந்தோனே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அது இது என்னோட பலாக்கட்டை தானே? இவன் அதுல உட்கார்ந்துகிட்டு இருக்கான் பாருங்க, இவனை எந்திரிக்க சொல்லுங்க. அது நான் தான் வந்து முதல்ல உட்கார்ந்தேன்.
சப்பா, ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுவீங்கன்னு சொல்லி தான் காலையிலே உங்க தாத்தா ஒரு பலாக்கட்டை அடிச்சு வச்சிருக்காரு. இரு எடுத்துட்டு வரேன். என்னடா என்ன சத்தம்?
எம்மா, நான் முதல்ல வந்து உட்கார்ந்திருக்கேன்மா, பலாக்கட்டை உடனே என்னை புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காம்மா.
வீட்ல இருந்து கிளம்பும் போது ரெண்டு பேத்துக்கும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். இனிமேல நினைச்சு கூட பாத்துறாதீங்க. ஏமா பிள்ளைங்களை திட்டுற? விடு விடு. என்ன சீதா இதுல உட்காரு.
ஐ, எனக்கு புது பலாக்கட்டையே, நீ பழைய பலாக்கட்டையிலே உட்காந்துக்கோ.
ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு வாங்க, உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன். நெருப்பு இருக்கு பாத்து. சரி விடுமா, சின்ன பிள்ளைங்க தானே, நம்ம வீட்டுல தான். யார் வீட்டுல போய் இந்த வேலையெல்லாம் பாக்குதுங்க? ரொம்ப சேட்டமா, எல்லாரும் செல்லம் கொடுத்து கெடுத்து கொடுத்து நல்லா கெட்ட குட்டி சவரா போச்சுங்க. சொல்ற பேச்சே கேட்கறது இல்ல. நானும் அடிச்சும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், திருந்த மாட்டேங்குதுங்க.
என்ன நின்னு பேசிக்கிட்டு இருக்க? பசியோட வந்திருப்பாங்க புள்ளைங்க, போய் சாப்பாடை போட்டு கொடு.
இந்தா போடுறேங்க, இந்த எடுத்து வைக்கிறேன். எப்படி அப்பா 2 வருஷம் ஆகி போச்சு இங்க வந்து உக்காந்து. அடடா, நல்லா இதமா இருக்கு. சித்தி இப்படி சீவனாதான் நல்லா இருக்கும், கம்முன்னு இருங்க. ஐயோ, இந்த மேக்கப் பைத்தியங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு பெரும் இதா இருக்கு. விடுங்கடி, ஏன்டி இப்படி பாடா படுத்தி எடுக்கிறீங்க? சித்தி உங்க முடி சூப்பரா அழகா இருக்கு. அதுக்கு இப்ப என்னடி பண்றது? நீங்களும் தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லா சீவுங்க, இந்த மாதிரி வரும். சித்தி உங்க முடியை எனக்கு கொடுத்துறீங்களா? அடியே என்னடி சொல்ற? ஆமா சித்தி, இந்த முடியை நீங்க வச்சுக்கோங்க, உங்க முடியை எனக்கு கொடுத்துருங்க, சூப்பரா இருக்கும். சித்தி என்கிட்ட லிப்டிக்கு, அப்புறமேட்டுக்கு கண்ணு மையி, அப்புறம் என்னது ரோஸ் பவுடரு எல்லாமே நான் வச்சிருக்கேனே.
இது லிப்டிக் இல்லடி, லிப்ஸ்டிக்.
அது லிப்டிக்கு தான் எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது போங்க.
ஏய் என்னடி பண்றீங்க அவளை? யாரும் வீட்டுக்கு வந்துடக்கூடாது, உடனே அவங்கள பிச்சு பேன் பாத்துறீங்க ரெண்டு பேரும். ஆ?
ஏம்மா நீ சொல்லி கொடுத்துருக்க தானே அது லிப்டிக்குன்னு. சித்திக்கு ஒண்ணுமே தெரியல. சித்தி போய் அது லிப்டிக்க போய் தப்பு தப்பா சொல்றாங்க.
ஏக்கா, அண்ணன் வீட்டுல தான் ரெண்டு அருந்த வலை இருக்குன்னு பார்த்தா இதுங்க ரெண்டும் அதுக்கு மேல இருக்கு. எப்ப வந்தாலும் இதுங்க ரெண்டும் மேக்கப் போடுறேன்னு என்ன ஒரு வழி ஆக்கிடுதுக்கா. இதுங்களுக்கு பயந்துகிட்டே நான் ஓடுறதா இருக்குது.
ஆமா ஆமா, அது லிப்டிக்கு தான். லிப்டிக் எங்க அத்தைக்கு அடிச்சு விட்டீங்களா என்ன?
எக்கா நீ நல்லா வருவ.
ஐயோ அம்மா, ஏய் முடிய விடுறீ, ஏன்டி இப்படி பாடா படுத்தி எடுக்கற? ஏன் அஞ்சலி?
சித்தி ஊர்பட்ட சிக்கா இருக்கு சித்தி, கம்முனு இருங்க சித்தி.
ஐயோ அக்கா, நாளைக்கு காலையில நான் பள்ளிக்கூடம் போகும்போது மொட்டை மண்டையோட தான் போவேன் போல இருக்கு. ரெண்டு பேரும் அந்த பாடு படுத்தி எடுக்கறாளுங்க.
ஏம்மா அந்த லிப்டிக் ரோஸ் பொருளை எடுத்து கொடுமா, சித்திக்கு மேக்கப் போட்டு விடுறேன். எங்கம்மா எடுத்து வச்சாங்க? இல்லவே இல்ல, தேடி தேடி பார்த்துட்டேன், எடுத்து கொடுமா.
எங்கேயும் போனா வந்தாதான் போடணும், சும்மாலாம் லிப்டிக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க கூடாது, சரியா?
இவ அதுக்கு மேல வருவா.
மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கொடுங்கம்மா, சித்திக்கு போட்டு விடுறேம்மா ப்ளீஸ்மா.
எங்கேயும் போனா வந்தாதான் சொல்லிட்டேன். கையில கொடுத்தீங்கன்னா எல்லாம் வீண் பண்ணி போடுறீங்க. துணியில போட்டு அப்பி உடச்சி தள்ளி ஒரே நாள்ல வாயில போட்டுறீங்க. என்கிட்ட போனா வந்து அம்மா போட்டு விடுவேன்.
அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது சித்தி. சித்தி நீங்க ஸ்டைலா தலை சீவி விடுவீங்களா?
ஏமா நீயே நல்லா ஸ்டைலா தானமா சீவுவ, அப்புறம் எதுக்குமா?
சித்தி அம்மாவுக்கு ஒரு ஸ்டைலுமே தெரியாது, எப்ப பார்த்தாலும் இப்படி ஏதாவது சீவி விடுவாங்க. நீங்க எனக்கு புதுசு புதுசா நல்லா நல்லா சீவி விடுங்க தீபாவளிக்கு, அப்பதான் என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட எல்லாம் நான் காட்ட முடியும்.
ஏய் நாளைக்கு அவ பள்ளிக்கூடத்துக்கு போகணும்டி, சாப்பிட விடுங்கடி. சாப்பிட்றவளை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட மாட்டீங்க, அவளும் வெறும் வயித்தோட இருப்பாளா? பூமாரி நீ முதல்ல வா சாப்பிட்றதுக்கு.
போமா, நான் விட மாட்டேமா.
ஐயோ என்ன இது, உங்க அப்பா வந்தாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. இரு உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்.
அம்மா நாங்க சாப்பிட போறோம், சாப்பாடு எடுத்து வைங்க.
எப்பா கொஞ்ச நேரத்துல மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்குக்கா. என்ன கத்து கத்துதுங்க, முடிய ஒரு வழி ஆக்கிடுச்சுங்கக்கா.
இதுங்க ரெண்டுகிட்டையும் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுடி. தலையை அது பண்றேன் இது பண்றேன்னு பாரு, என் தலைமுடியே பிச்சு பேன் பார்த்துருவாளுங்க ரெண்டு பேரும். சரி வா சாப்பிடுவ.
ஏமா சாப்பிட வாங்கம்மா. எம்மாடி தம்பியை கூட்டிட்டு வாம்மா. என்னம்மா இலையிலே போட்டியா? தட்டுல எதுவும் போட்டிருக்கலாம்ல? இல்லம்மா நீங்க அங்கத்துல இலையில தானே சாப்பிடுவீங்க, ஏதாவது கறியெல்லாம் ஆக்கினா அதான் சரி இலையிலே போட்டாச்சு. வாங்கம்மா வந்து சாப்பிடுங்க.
ஆச்சி, எனக்கு இலையிலலாம் வேணாம். எனக்கு போன தடவை வந்தப்போ ஒரு தட்டு வாங்கி வச்சிருந்தீங்கல்ல, அந்த தட்டுல போடுங்க. ஆமாஜி, எனக்கும் தட்டுல தான் வேணும்.
பாருங்க ரெண்டு பேரும் ஓவரா பண்ணிக்கிட்டு தெரியாதீங்க, மிதிச்சு போடுவேன் பாத்துக்கோங்க. இலையில போட்டாச்சு, மறுபடியும் என்ன தட்டுல போடுங்க அதுல போடுங்க இதுல போடுங்கன்னு ரெண்டு பேருமா கழுவுறீங்க. ஒழுங்கா வந்து சாப்பிடுங்க.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
சரி சரி, இப்ப என்ன தட்டுல தானே வேணும், போட்டுட்டு வரேன் இருங்கம்மா. ஏம்மா இலையில போட்டு வச்சிருக்காம இந்த சோறு எடுத்து என்ன கொட்டவா முடியும்? சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏமாடி கம்மனி இருமா, நான் தான் போட்டு எடுத்துட்டு வரேன். அது நானும் உங்க அப்பா கூட அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்குவான். பிள்ளைங்களுக்காக ஆசைப்பட்டு தட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதிலே போட்டு கொடுக்குறேன் இருங்க. ஏங்க அந்த பிள்ளைங்களுக்கு தட்டை எடுத்து வச்சோம் பாத்தீங்களா, அதை வந்து எடுங்க, இங்க வாங்க. ரெண்டு பேரும் ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பாரு என்ன பண்றேன்னு பாரு. ஏங்க ஏங்க எவ்வளவு நேரம் அங்க சாப்பாடு போட்டு வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வந்து சாப்பிடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ஏன் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் இழுக்கிறீங்க? இல்ல இன்னைக்கு காலையில அப்பா வந்தாரு. அவர் வந்தாரா? எதுக்கு வந்தாரு? ஊர்ல இருந்து மகா வீட்டுல எல்லாம் வந்திருக்காங்களாமா, சாப்பாடுலாம் அங்க ஆக்குறேன், கறி அங்க ஆக்கி வைக்கிறோம், வாங்கப்பா அங்க வந்து சாப்பிடுங்கன்னு. ஆமா நம்ம கறி இல்லாம தான் உட்காந்துருக்கோம். இவங்களுக்கு நம்ம கேட்கும்போது ஒரு இது செய்ய முடியாது. இவங்க கறி போட்டோன்னு நம்ம நாக்கத்தவங்க போட்டுட்டு போறதுனால தான் நம்மள ரொம்ப இலக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு எலும்பு போடுவாங்க. அந்த ரெண்டு எலும்புக்கு போய் நம்ம தொண்ணாந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். உங்க அம்மா இதுதான் சக்குன்னு மொத்த வேலையை என் தலையில கட்டும். அதுக்கு நான் பாட்டுக்கு நிம்மதியாக இங்கேயே சாப்பிட்டு இருந்துட்டு போயிருவேன். யாரு இப்ப யார் போறோன்னு சொன்னா? அப்படி போறணும்னு இருந்தாலும் நீங்க போங்க, நானும் என் பிள்ளையும் வரமாட்டோம் அந்த வீட்டுக்கு. இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, கத்துறது அவங்க காதுல எல்லாம் விழுகணுமா? ஆமா ஆமா, என் வாயை அடக்குங்க. ம். என் அம்மா கஷ்டப்பட்டாலும் சரின்னு நமக்காக ஏதோ ஒன்று முடிஞ்சதை செஞ்சு கொடுத்துச்சு. உங்க வீட்டில் என்ன கொடுத்தாங்க? எல்லாம் நமக்கு நமக்குன்னு சொல்லி வெறும் வாய் வார்த்தைக்கு தான் சொல்றாங்களே தவிர கஷ்டம்னு கேட்டப்போ ஒரு இது உதவி செஞ்சாங்களா? சரி விடு விடு விடு. நம்மளும் வீடு கட்டணும், நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும். என்னத்தை கேட்டோம்? ஒரு 1 லட்சம் கேட்டோம். அதை கொடுக்கறதுக்கு எவ்வளோ இது பண்ணுனாங்க. என்னமோ அந்த 1 லட்சத்தை வாங்கிட்டு நம்ம என்னமோ திருப்பி கொடுக்காத மாதிரி என்னமோ நம்ம தூக்கிட்டு ஓடி போயிடுற மாதிரியும் என்னென்ன இது பண்ணுனாங்க. கடவுளா பார்த்து நமக்கு கூரை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி லாட்ரி 1 லட்ச ரூபா விழுந்துச்சு. நம்ம இடத்த வாங்கி இப்ப வீடை கட்டல. இப்ப அவங்களாம் வந்து ஒண்ணு சேர்றதுக்கு காரணம் என்ன? நம்ம நல்லா இல்லைன்னா நம்மள சீண்ட கூட மாட்டாங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்து நம்மளும் 4 பேர் மாதிரி காசு பணம் சேர்த்து இப்ப வீடெல்லாம் கட்டிட்டோம்ல, அதனால வந்து ஒட்டிக்க பாக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி விடு.
அவங்க குழந்தை என்னைக்கு நமக்கு தெரிஞ்சதாச்சே, புதுசாவா நடக்குது. என்ன நாளைக்கு என்ன நம்ம மகாவியம் வீட்டுக்கார பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க, வீட்டுக்கு வர சொல்லுமா? சாப்பாடு தான் ஆக்கி போடுவோமா? ஆமா, அங்க வீட்டு வேலையே பாதி நிக்குது. இன்னும் அந்த பெயிண்ட் அடிச்சு விட்டது கீழே எல்லாம் சுரண்டி எடுக்கணும். அந்த வேலையை பார்க்கறதா இல்லை இவங்களுக்கு வந்தவங்களுக்கு ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறதா? என்னாலையெல்லாம் முடியாது சொல்லிவிட்டேன். அங்கெல்லாம் போனால் நல்லா பார்த்துக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க. உனக்கே தெரியும், வந்தவங்களுக்கு தான் ஆக்கி போடுறது இல்லையா? ஆமா ஆமா, உங்க வீட்டுக்கு ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு நமக்கு செஞ்ச வரைக்கும் போதும். இனியெல்லாம் யாருக்கும் எதுவும் செய்யணுன்ற அவசியமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. நல்லா இருந்தால் தான் 4 பேர் நம்மளை தேடி வருவாங்க. எல்லாத்துக்கும் ஆக்கி போட்டு கடைசியில பிச்சை எடுத்துக்கிட்டு போறதா? என்னடி இப்படி பேசுற? இன்னும் வீடெல்லாம் பால் காய்ச்சினா ஊர்பட்ட செலவு கிடக்குது. அதுக்கெல்லாம் எங்க போறது, யார்கிட்ட போய் கேட்கறது? கம்முன்னு இருங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்துல அன்னைக்கு அவங்க வந்துட்டு சரிப்பா அந்த வீட்டுல இருந்துக்கங்கன்னு சொன்னாங்க. வாடகை இல்லாம ஒன்றும் இல்லாம அன்னைக்கு பிள்ளைய வச்சுக்கிட்டு நடு தெருவில் நின்னோம். யார் நமக்காக வந்து நின்னா? ஒரு நாய் வர கிடையாது. ம். சரி, நான் அவங்கள கூப்பிடல, போதுமா? நீ சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடுவோம். பாருங்க, நான் இப்போ சொல்றதுதான். நாளை பின்ன அவங்கள நாளைக்கு வந்துட்டாங்கம்மா, கூட்டிட்டு வந்துட்டேம்மா, சாப்பாடாக்க அதாக்கு இதாக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. என்னாலையெல்லாம் முடியாது. அப்படி எதுவும் உங்க தங்கச்சிக்கு செய்யணும்னா நீங்க போய் செய்யுங்க. ஆ சரி, பார்த்துக்கலாம். சரி போ. எல்லாத்துக்கிட்டையும் என் பையனுக்கு தான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், என் பிள்ளைக்கு தான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லுவாது மட்டும்தான். வெறும் வாய் வார்த்தைக்கு பெருமைக்கு பேசிக்க வேண்டியதுதான். கடைசியில் ஒரு இதுக்கும் லாக்கி இல்லை. அன்னைக்கு நம்ம வீடு வித்தாவது கொடுங்களே, நம்மளும் கொஞ்சம் ஏதோ சேர்க்கணும் வைக்கணுன்னதுக்கு உன் தங்கச்சிக்காரி வந்து அன்னைக்கு அந்த ஆட்டம் ஆடுனா, எப்படி நீ வீடை விற்க சொல்லலாம் வைக்க சொல்லலான்னு. இவங்க மட்டும் நல்லா இருக்கணும். ஆனால் நம்ம மட்டும் காலம் முழுக்க இவங்களுக்கு புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு அந்த வீட்டில் ஒண்டி குடிச்சல் நடத்திக்கிட்டு இருக்கணும்.
எல்லாத்துக்கும் செஞ்ச வரைக்கும் போதும்.
செஞ்சு செஞ்சு நல்ல பேர் வாங்கின வரைக்கும் போதும். இவ வேற இப்படி பேசிட்டு போறா. இவ பேச்ச மீறியும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டும் வர முடியாது. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. என்னதான் இருந்தாலும் நம்ம தங்கச்சி வேற. அங்கெல்லாம் போனால் நல்லா பார்த்துக்கிட்டா வச்சுக்கிட்டா, எப்போ போனாலும் கறி எடுத்து ஆக்குறது வைக்கிறதுன்னு எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க, ஒரு வாரத்தை கூப்பிடலனாலும் கூப்பிட வேணான்றா. அவங்க வந்திருக்க நேரம் மூஞ்சி முகரை எதுவும் காட்டிவிட்டானா அது வேற வெறும் பிரச்சனையாக போயிடும்.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. ஏம்மா அண்ணன் வீட்டுக்கு எதுவும் போவீங்களா இல்லையா? இல்லைம்மா, உங்கள் அப்பா தான் இன்னைக்கு காலையில் போயிருக்காரு வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்றதுக்கு. ஆனால் வரல போல இருக்கு. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்லை எப்படிப்பா?
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்கம்மா. இந்த பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வீட்டுக்கிட்ட எல்லாம் போகல, உங்க அண்ணி எதுவும் சொல்லுவாங்கன்ட்டு. அதனால தூரத்துலயே நின்று பார்த்தேன். வீட்டெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. எப்படியும் இந்த மாசத்துல பால் காய்ச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா. பால் எதுவும் காய்ச்சினா ஏதாவது சீர் சனத்தி செஞ்சாகணும். நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க? அது அவளோட அண்ணன் தம்பிங்க இருந்தால் செய்யலாம். நீங்களாம் ஒன்றும் செய்யணுன்ற அவசியம்லாம் இல்லை. சும்மா வந்து தலையை கட்டிட்டு போ. ஏதோ 500 1000 மொய்ய வச்சுட்டு நீ எதுக்கு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? சீர் அது இதுன்னு செஞ்சா அவங்க திருப்பி செய்ய போறாங்க.
அட போங்கங்க, அவனும் அவெல்லாம் செய்ய மாட்டாங்க. 4 பேத்துக்கு 15 செலவு பண்ணக்கூடாது. யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலும் துரை எங்கே இருக்காங்க, மல்லிகை எங்கே இருக்காங்க அப்போ போய் பார்த்துட்டு பத்திரிக்கை வைக்கிறோன்னா கூட வர்றவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கறது இல்லையாமா. தண்ணியை வந்து கொடுத்துட்டு அப்படியே அவ பாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு கிளம்பி போயிடுறாளாமா. நம்ம சொந்த பந்தத்தை அன்றதே கிடையாது. 4 பேத்துக்கு கொடுக்காம காசு பணம் சேர்த்து வச்சு கடைசியில் போகும்போது என்ன தூக்கிட்டு எரிக்கவா முடியும்? சரி விடுமா, விடு விடு. இல்லைம்மா, சாகும்போது என்ன பணத்தையும் என்ன தூக்கிட்டா போகிறோம்? என்னத்தை சொல்ல, நம்ம பையன் சரியில்லை. நம்ம வீட்டுக்கு வர சொந்த பந்தத்தை வீட்டுக்கு கூப்பிடுவோம், ஒரு சாப்பாடு தான் ஆக்கி போடுவோம். ஒன்றும் இல்லை, வாரம் கூட்டிட்டு வாரோன்னு உங்கள் அப்பா சொல்லிட்டா போதும், உடனே வேலை இருக்குது, நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு கதவை பிடிக்கிறாங்க. என்ன எப்படியோ ஒன்று, அவங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்க. நாளை பின்ன அதுக்கு ஒரு விசேஷம் அது இதுன்னு வச்சாலும் யார் வருவா? நாளைக்கு கல்யாணமே பண்ணி கொடுத்தாலும் அவங்க எப்படி இவனை மதிப்பாங்க? அக்கா தங்கச்சிக்கு செய்யக்கூடாது, அண்ணன் தம்பிக்கு செய்யக்கூடாது, தான் வயிறு நிறையணும் அப்படின்னு இருக்காங்க. சரி விடுங்க விடுங்க, அவங்க குணம் தான் தெரிஞ்சு போனதாச்சே, விடுங்க பார்த்துக்கலாம்.
இப்ப எதுக்கு அந்த பேச்சு பேசிக்கிட்டு? எல்லாம் சாப்பிடுங்கம்மா, பசியோட வந்திருப்பீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.